இப்பொழுது கொழும்பிலே நடைபெறுகின்ற சம்பவங்களை நோக்குகின்ற பொழுது நாளும் பொழுதும் இந்த நாடு ஒட்டுமொத்தமாக வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டு முழுமையாக மக்களும் அடிமைகளாக விற்கப்பட்டு விடுவார்களா என்று அஞ்சுகின்ற அளவுக்கு நிலைமைகள் சென்று கொண்டிருக்கின்றது. ஒருபுறம் சீனாவும் மறுபுறம் சீனாவுக்கு எதிராக இந்திய அமெரிக்க தரப்புகளும் இலங்கையிலே போட்டி போட்டுக்கொண்டு சொத்துக்களை கொள்வனவு செய்கின்ற இலே பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் ஊடாக இலங்கையினுடைய ஆதிக்கத்திற்குள் உள் விவகாரங்களுக்குள் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான போட்டா போட்டியிலே மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். தேசிய அடையாள அட்டைகளுக்கான டேட்டா என்டரிங் ப்ரொஜெக்ட் அந்த வேலை திட்டத்தை கூட வந்து இன்று இந்தியாவுக்கு வழங்குகிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பது என்பது இந்த நாடு தன்னுடைய சுயத்தை நூற்றுக்கு நூறு வீதம் இழந்து விட்டது என்கின்ற ஒரு நிலையைத்தான் இது வெளிப்படுத்துகின்றது. கொத்தடிமைகளாக இலங்கை மக்கள் மாற்றப்படுகிறார்களா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. இந்த இடத்திலே நான் ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இந்த பெரும்பான்மையின சிங்களவர்களிடம். தமிழர்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், ஒரு காலத்திலே நாங்கள் இந்த நாட்டிலே இந்த தீவிலே தனியாட்சி நடத்தினோம். வடக்கு கிழக்கு தமிழர்கள் தனியாட்சி நடத்திய ஒரு பிராந்தியம். போர்த்துகேயர்களிடம் ஆயிரத்தி ஐநூற்றிலே நான் ஐநூற்றி ஐந்திலே நாங்கள் அந்த சுயாட்சியை இழந்து போயிருந்த இழந்து போன நிலையிலே பின்னர் ஒல்லாந்தர்களிடம் இழந்து நீங்களும் இழந்து நாங்களும் இழந்து நாற்பத்தெட்டாம் ஆண்டிலே இந்த முழு தீவைக்குமான ஆட்சி அதிகாரத்தை ஆளுகின்ற உரிமையை வந்து நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். அந்த நாளிலிருந்து நாங்கள் உங்களிடம் ஒரு சுயாட்சி வடக்கு கிழக்கிலே வந்து நாங்கள் ஒரு சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் ஒரு சுயாட்சியை கோரி வந்திருக்கிறோம். ஜனநாயக அரசியல் தலைமை என்பது வந்து எங்களுடைய வடகிழக்கு தேசம் பாதுகாக்கப்பட்ட ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும். ஒரு நாட்டுக்குள் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு, ஆனால் வடகிழக்கு தேசம் பாதுகாக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு தீர்வாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்திருக்கிறது. இலங்கை ஒரு நாடாக கொண்டு சிங்கள தேசமும் தமிழ் தேசமும் ரெண்டு தேசங்களும் சமத்துவமான தேசங்களாக வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்க விரும்பாமல் இறமை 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 என்று வார்த்தைக்கு ஓராயிரம் தரம் சொல்லி எங்கள் எங்களுடைய இந்த நாட்டினுடைய மக்கள் என்று சொல்லிக்கொண்ட தமிழ் மக்களை லட்சம் லட்சம் மக்களை அளித்தீர்கள், கோடான கோடி சொத்துக்களை அளித்தீர்கள். ஒரு பெருமதி மிக்க இந்த நாட்டினுடைய இந்த நாட்டை ஆளக்கூடிய இந்த நாட்டினுடைய ஆட்சி இந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய பல்லாயிரம் ஆற்றல் மிக்க போராளிகளை நீங்கள் அளித்தீர்கள். இவ்வாறெல்லாம் அளித்துவிட்டு இன்று அனைத்தையுமே வந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு விற்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் ஒரு அடிமுட்டாள்களாக நீங்கள் ஏன் சிந்தி செயற்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றும் என்ற என்ற கேள்வியை தான் இந்த இடத்திலே நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன்.